வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு திருவண்ணாமலை தீப திருவிழா பற்றி தான். அந்த வகையில் இந்த வருஷம் தீப திருவிழா என்னைக்கு தொடங்க போகுது, தீப திருவிழா ஏன் கொண்டாடப்படுது, திருவண்ணாமலை தீப திருவிழாவோட சிறப்புகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு பின் தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கார்த்திகை மாதம் என்றாலே அனைவருக்கும் திருவண்ணாமலை தீபம் தான் நினைவுக்கு வரும். இந்த வருஷம் கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி டிசம்பர் மாதம் 13/12/2024 அன்று வெள்ளிக்கிழமை திருக்கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக திருவண்ணாமலையில் அமைந்துள்ள அண்ணாமலையார் கோவிலில் வெகு விமர்சையாக திருக்கார்த்திகை திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் டிசம்பர் 1ஆம் தேதி கார்த்திகை 16ஆம் நாள் துர்க்கை அம்மன் உற்சவம் நடைபெற்று டிசம்பர் 4ஆம் தேதியான இன்று அதிகாலை அருணாச்சலேஸ்வரர் சன்னிதானத்தில் உள்ள தங்க கொடி மரத்தில் கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து 10 நாட்கள் காலை மற்றும் இரவு பஞ்சமூர்த்திகள் மாடவீதி உலா நடைபெறும். வரும் டிசம்பர் 8ஆம் தேதி வெள்ளி ரிஷப வாகனமும், டிசம்பர் 9ஆம் தேதி வெள்ளித்தேர் பவனி வைபவமும், டிசம்பர் 10ஆம் தேதி மரத்தேரும் நடைபெற உள்ளது. 11ஆம் தேதி இரவு பஞ்சமூர்த்திகள் குதிரை வாகனத்தில் வலம் வருவார்கள். டிசம்பர் 12ஆம் தேதிக்கு இரவு பஞ்சமூர்த்திகள் கைலாச வாகனம் காமதேனு வாகனத்தில் பவனி வருவார்கள். டிசம்பர் 13ஆம் தேதி காலை 4 மணிக்கு அண்ணாமலையார் கோவிலில் கருவறை முன்பு பரணி தீபம் ஏற்றப்படும். அன்றைய தினம் மாலை 6 மணிக்கு திருவண்ணாமலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். திருவண்ணாமலை நினைத்தாலே முத்தி என்பார்கள். அங்கு ஏற்றப்படும் மகா தீபத்தை தரிசிப்பவர்களுக்கு மறுபிறவி என்பதே இருக்காது என்று சொல்லப்படுகிறது. மகாதீபத்தை கைகூப்பி தரிசித்த படியே கிரிவலம் வந்தால் அந்த தீபத்தின் ஒளியால் அவர்களின் வாழ்க்கையும் ஒளிமயமாக மாறும் என்பது ஐதீகம். பஞ்சபூத தலங்களின் அக்னி தலமான நினைத்தாலே முத்தி தரக்கூடிய தலமாகவும் விளங்கும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் 2002ஆம் ஆண்டிற்கான கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் மாதம் 4ஆம் தேதியான இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது. ஏராளமான பக்தர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா என கோஷம் முழக்கிட்டனர். கார்த்திகை தீப திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பரணி தீபம் டிசம்பர் 13ஆம் தேதி அதிகாலையிலும் மகா தீபம் அன்று மாலை 6 மணிக்கு ஏற்றப்பட உள்ளது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு எதிர்பார்க்கின்றனர். புராண கதைகளின்படி பிரம்மாவிற்கும் மகாவிஷ்ணுவுக்கும் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி தந்தது திருவண்ணாமலையில்தான். அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாரான ஈசன் காட்சி தந்த திருநாளையே கார்த்திகை தீப திருவிழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடி வருகிறோம். இறைவனை ஜோதி வடிவமாக வழிபடுவதை உணர்ந்தும் நோக்கத்துடன் கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை தீப திருவிழா என்றாலே அனைவருக்கும் நினைவில் வருவது அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு பின்புறம் உள்ள மலையில் உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபம்தான். இதை தரிசிப்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா 10ஆம் நாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் அதிகாலையில் அண்ணாமலையாருக்கு உண்ணாமலை அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடத்தப்பட்டு தொடர்ந்து காலை 5:45 மணி அளவில் சிவாச்சாரியர்களின் வேத மந்திரங்கள் முழங்க 63 அடி உயரம் கொண்ட தங்க கொடியின் மரத்தின் பஞ்சமூர்த்திகள் எழுந்தன. கார்த்திகை தீப திருவிழாவுக்கான கொடி ஏற்றப்பட்டது. திருவண்ணாமலை மட்டுமின்றி சுற்று வட்டாரத்தில் உள்ள ஏராளமான மக்கள் இதில் கலந்து கொண்டனர். டிசம்பர் 4ஆம் தேதி கொடியேற்றம். டிசம்பர் 5ஆம் தேதி பஞ்சமூர்த்திகள் வெள்ளி இந்திர விமான பவனி. டிசம்பர் 6ஆம் தேதி பஞ்சமூர்த்திகள் சிம்ம வாகனத்தின் வெள்ளி அன்ன வாகனம். டிசம்பர் 7ஆம் தேதி வெள்ளி காமதேனு கற்பக விருட்சக வாகனம். டிசம்பர் 8ஆம் தேதி வெள்ளி பெரிய ரிஷப வாகனம். டிசம்பர் 9ஆம் தேதி வெள்ளி ரதம். டிசம்பர் 10ஆம் தேதி தேரோட்டம். டிசம்பர் 11ஆம் தேதி குதிரை வாகனம். டிசம்பர் 12ஆம் தேதி கைலாச வாகன காமதேனு வாகனம். டிசம்பர் 13ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு பரணி தீபம். மாலை 6 மணி அளவில் மகா கார்த்திகை தீபம் ஏற்றப்பட உள்ளது. டிசம்பர் 14ஆம் தேதி தெய்வ உற்சவம் நடைபெறும். கார்த்திகை தீப திருவிழாவின் 10 நாட்களுக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் காலை விநாயகர் மற்றும் சந்திரேஸ்வரருக்கும் மாலையில் பஞ்சமூர்த்திகளுக்கும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி மாட வீதிகளின் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார்கள். இந்த ஆண்டு அண்ணாமலையார் கோவிலில் புதிய தேர் மூலம் தேரோட்டம் நடைபெற உள்ளதால் பக்தர்கள் இதை காண ஆர்வமுடனும் காத்திருக்கிறார்கள். சமீபத்தில் புதிய தேரின் வெள்ளோட்டம் நடைபெற்றது. திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் 10ஆம் நாளுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வார்கள் என்பதால் அவர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு முன்னெச்சரிக்கையாக செய்யப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் வருடந்தோறும் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை திருவிழாவன்று மலை மீது உயர்ந்த தீபம் ஏற்றப்படும். இந்த திருவிழா ஆரம்பிப்பதற்கு முன்பே காப்பு கட்டப்பட்டு மிகப்பெரிய அளவில் 10 நாட்கள் உற்சவம் நடைபெறும். திருவண்ணாமலையில் வருடந்தோறும் கார்த்திகை மாத தீப திருவிழா பெரும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி கார்த்திகை தீபத்தன்று மலை மீது மகா தீபம் ஏற்றப்பட்டு 11 நாட்களுக்கு அந்த தீபம் சுற்று வட்டாரம் 40 கிலோமீட்டர் தெரியும் அளவு வரை மலை மீது எரியும். பின்பு தீப கொப்பரை கீழே கொண்டு வரப்பட்டு அந்த மை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த மலைக்கு தீபத்தை ஒட்டி பல மலைகள் மீது நடந்து செல்வார்கள். இங்கு மலையே சிவனாக வழிபடுவதால் பல பக்தர்கள் இங்கு மலையை மிதித்து வழிபாட்டுக்காக மலை ஏறியதாலும் பரிகார பூஜை செய்யப்படுகிறது. அதன்படி பக்தர்கள் மலை ஏறியதற்கு பிராயச்சித்த பூஜை தீப திருவிழா முடிந்த பின்னர் அண்ணாமலையார் கோவிலில் பிராயச்சித்த பூஜை நடைபெறும்.
கார்த்திகை தீபத்தில் மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வர வைக்க இதை செய்யுங்க. விளக்கேற்றும் நேரத்தில் நம்முடைய வீட்டிற்கு அன்னை மகாலட்சுமி வருவதாக ஐதீகம். எனவே வீட்டிற்கு விளக்கேற்றும் முன்பாக இல்லத்தரசிகள் தலைவாரி பூக்கள் வைத்து தங்களை அழகுபடுத்தி கொண்டு விளக்கேற்றுவது வேண்டும் என்று முன்னோர்கள் பெரியவர்களும் சொல்வார்கள். கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படும் இந்த நேரத்தில் விளக்கேற்றுவதன் மூலம் மகிமையையும் விளக்கேற்றிய வழிபாட்டிற்கு பிறகு என்னவெல்லாம் நன்மைகள் நடக்கும் என்று பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் தினமும் மாலையில் வீடுகளில் ஆலயங்களிலும் விளக்கேற்றி வழிபடுவதும் அக்கினியின் வாயிலாக ஆண்டவனுக்கு நாம் செய்யும் பெரும் யாத்திரைகளின் நிவாரண பலன் தரக்கூடியதாகவும் அமையும். தினமும் விளக்கேற்றி முடித்தவர்கள் துவாதசி, சதுர்த்தி, பௌர்ணமி ஆகிய 3 தினங்கள் மட்டுமல்லாது கண்டிப்பாக வீட்டின் வெளியேயும் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். நம் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் தெய்வ சக்தி அதிகரிக்கும். வீட்டை தூய்மைப்படுத்தி விளக்கேற்ற அந்த மகாலட்சுமியை நம் வீட்டிற்கு வருவார்கள் என்பது ஐதீகம். தீபத்தின் சுடரில் மகாலட்சுமியும் ஒளியின் சரஸ்வதியும் வெப்பத்தில் பார்வதியும் எழுந்தருள்வதாக ஐதீகம். எனவே தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்வதன் மூலம் முப்பெரும் தேவியரின் திருவருளையே ஒருங்கே பெறலாம். திருவிளக்கின் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய 3 தெய்வங்களின் சக்திகள் உள்ளவர்கள் தீப ஒளி தீய சிந்தனைகள் ஏற்படா வண்ணம் தடுக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் பிரம்மா தண்டு பாகத்திலும் மகாவிஷ்ணு நெய் தீபத்திலும் நிறையும் இடத்தில் சிவபெருமான் வாசம் செய்கிறார். திருக்கார்த்திகை தினத்தன்று கிளியஞ்சட்டி எனப்படும் கிளி மண்ணிலான விளக்கின் பசு நெய் கொண்டு பஞ்ச திருதியிட்டு விளக்கேற்றி செல்பவர்கள் பெரியவர்கள். அம்பிகை வாசம் செய்வதாக நம்பப்படும் பசு நெய்யை தீபத்தில் இடும்போது அது சிவமயமாகி ஜோதியுடன் சேர்ந்து சிவசக்தி சொரூபமாகிறது. நம் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் தெய்வ சக்தி அதிகரிக்கும். வீட்டை தூய்மைப்படுத்தி விளக்கேற்ற அந்த மகாலட்சுமியே நம் வீட்டிற்கு வருவாள் என்பது ஐதீகம். தீபத்தில் சுடரின் மகாலட்சுமியின் ஒளியில் சரஸ்வதியின் வெப்பத்தில் பார்வதியின் எழுந்தருளதாக ஐதீகம். எனவே தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்வதன் மூலம் முப்பெரும் தேவியரின் திருவருளை ஒருங்கே பெறலாம். தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரமாக கருதப்படுவது அதிகாலை பிரம்மா முகூர்த்தமான 4 மணி முதல் 6 மணி வரையிலும், மாலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும் காலையில் ஏற்றி வழிபட்டால் அனைத்து செயல்களும் நன்மையை தரும் மற்றும் பெரும் புண்ணியம் உண்டாகும். மண்வினை பாவம் விலகும். மாலையில் பிரதோஷ நேரமான 4:30 மணி முதல் 6 மணி வரை இடையே உள்ள நேரத்தில் சிவபெருமானுக்கு நரசிம்மமூர்த்திக்கும் மிகவும் உகந்தவை. இந்த நேரத்தில் தீபம் ஏற்றினால் திருமண தடை, கல்வி தடை நீங்கும் என்பது நம்பிக்கை. அதோடு வீட்டின் லட்சுமி வாசம் செய்வாள். தீபம் ஏற்றிய பின்னர் ஒரு சிறு கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றி வைக்க வேண்டும் என்பது ஐதீகம். மண்ணால் செய்யப்பட்ட விளக்கு ஏற்றினால் பீடை விலகும். வெள்ளி விளக்கு ஏற்ற திருமகள் அருள் கிடைக்கும். பஞ்சலோகமாக விளங்கும் ஏற்ற தேவதை வசியம் உண்டாகும். வெண்கல விளக்கு ஏற்ற ஆரோக்கியத்தை உண்டாக்கும். இரும்பு விளக்கு ஏற்ற சனி கிரக தோஷங்களை நீக்கும். அகல் விளக்குகளை மஞ்சள் குங்குமமிட்டு அலங்கரித்து கொண்டு பஞ்ச திரி போட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் பயன்படுத்தி நிரப்பி வைத்து கொள்ளுங்கள். ஒரு தீபத்திலிருந்து மற்ற தீபங்களை ஏற்றுவதுதான் கார்த்திகை தீபத்தின் சிறப்பம்சமாகும். நன்றி அன்பர்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.